வணக்கம். பங்களாதேஷில் சிறுபான்மையினருக்கு எதிராக, குறிப்பாக சிறுபான்மையினரில் அதிகமாக உள்ள இந்துக்களுக்கு எதிராக பல தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன. அந்த தாக்குதல்களில் பலர் உயிரிழந்துள்ளதாகவும் தகவல்கள் பதிவாகியுள்ளன. அது வங்கதேசத்தில் நடக்கும் ஒட்டுமொத்த கிளர்ச்சியின் ஒரு பகுதியாகவும் அதற்கிடையில் நுழைந்துள்ள தீவிரவாத அமைப்புகளின் நடவடிக்கையாலும் தான் நடக்கிறது. சுமார் 17 கோடி மக்கள் தொகையை கொண்டுள்ளது வங்கதேசம். அந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் மிக மிக குறைவான ஒரு பிரிவினர் மட்டுமே இந்த தாக்குதல்களில் ஈடுபட்டுள்ளார்கள். அதாவது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலானவர்களே கலவரங்களில் ஈடுபடுகிறார்கள். அவர்களிலும் மிகச்சிறிய அளவிலானோர் மட்டுமே தீவிரவாத மனநிலையோடு தாக்குதல்களில் ஈடுபட்டுள்ளார்கள். எனவே பங்களாதேஷ் மக்கள் அனைவரும் இந்து மத விரோதிகளோ அல்லது இந்திய மக்களுக்கு எதிரானவர்களோ அல்ல என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்வோம். இதை நாம் அழுத்தமாக சொல்வதற்கு சில தீவிரமான காரணங்கள் உள்ளன. அது மட்டுமின்றி ஹிந்தி வீடியோக்கள் பலவற்றின் கமெண்ட் பகுதியில் பார்த்தால் இந்தியாவின் மாநிலங்களை கூட சிதைக்க வேண்டும் என்று வங்கதேசத்தினர் கருத்துக்களை எழுதுவதை காண முடிகிறது. அதற்கிடையில் பாகிஸ்தானியர்கள் இருக்கிறார்கள், சீன உளவு அமைப்புகள் உள்ளன, ஒருவேளை நமக்கு தெரியாத பல நாடுகளைச் சேர்ந்தவர்களும் இருக்கலாம், வங்கதேசியர்களும் உள்ளார்கள். எவ்வாறு வங்கதேசத்தில் உள்ள மக்கள் அனைவரும் இந்தியாவிற்கு எதிரானவர்கள் அல்ல என்று சொல்கிறோமோ, அதேபோல வங்கதேசத்தில் உள்ள மக்கள் அனைவருமே இந்திய ஆதரவாளர்களும் அல்ல. அங்கு சுதந்திர போராட்டத்தின் போதும் பாகிஸ்தானிடமிருந்து வங்கதேசம் சுதந்திரம் பெற்ற போதும் இந்தியாவுக்கு எதிரானவர்களாக, பாகிஸ்தானுக்கு ஆதரவானவர்களாக அந்த சுதந்திர போராட்டத்தை எதிர்த்த ஒரு கூட்டமும் இருந்தது. அந்த நேரத்தில் உதாரணத்திற்கு 10 பேர் இருந்திருந்தால் இன்று அது 20 பேராக மாறியுள்ளது. அந்த ஆக்கிரோசத்தை அவர்கள் இன்று காட்டுகிறார்கள் என்பது உண்மைதான். குறிப்பாக அவர்களுக்கு இன்று பாகிஸ்தான் மீது சிறிது பற்றுதல் கூடுதலாகவே உள்ளது. காரணம், இன்றைய தலைமுறையினருக்கு 71க்கு முன்பு வங்கதேச மக்கள் அனுபவித்த துயரங்களை, அனுபவங்களை பற்றி கேட்டறிவு மட்டுமே உள்ளது. நேரடியாக பார்த்தவர்களும் அனுபவித்தவர்களும் மிக குறைவாகத்தான் இப்போது இருக்கிறார்கள். அன்று வங்கதேசிகள் அனுபவித்த சித்திரவதைகள் எவ்வளவு தீவிரமானவை என்றும் சுதந்திரத்தின் முக்கியத்துவம் என்ன என்றும் நேரடியாக பார்த்தவர்களுக்கு தெரியும். கேட்டறிவு மட்டும் உள்ளவர்களுக்கு அதை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் உள்ளது. இந்திய ஊடகங்களில் வங்கதேசத்தில் பயங்கரமான இந்து வேட்டை நடக்கிறது என்ற விதத்தில் சித்தரிக்கப்படுகிறது. நமது ஊடகங்கள் வேண்டுமென்றே இப்படி ஒரு செயலை செய்கின்றன என்று நாம் நம்பவில்லை. ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்வதற்கு சில காரணங்கள் உள்ளன. ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் ஏராளமான காட்சிகள் பரவி வருகின்றன. அவற்றில் சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல்களை நாம் காண முடிகிறது. ஆனால் அந்த காட்சிகள் எல்லாம் இந்த நேரத்தில் தான் நடந்தவை என்று சொல்ல முடியாது. ஆனால் அவற்றில் பெரும்பாலானவை இந்த கலவர நேரத்தில் நடந்தவை என்றுதான் பகிரப்படுகின்றன. துருவ் ராடி போன்ற இந்திய விரோதிகள் சொல்வது போல வங்கதேசத்தில் சிறுபான்மையினருக்கு எதிராக எதுவும் நடக்கவில்லை என்றோ அல்லது அங்குள்ள அனைத்து சிறுபான்மையினரையும் அங்குள்ளவர்கள் பாதுகாக்கிறார்கள் என்றோ நாம் சொல்லவில்லை. துருவ் ராடியெல்லாம் ஒரு பெரிய நிகழ்ச்சி நிரலின் பகுதியாக செயல்படக்கூடியவர்.
எனவே அவரையெல்லாம் 1 கிலோமீட்டர் தூரத்தில் வைத்துதான் பார்க்க வேண்டும் நாம் அனைவரும். அவரை போன்றவர்கள் இந்தியர்களின் ஒற்றுமைக்கும் இந்திய தேசத்தின் ஒருமைப்பாட்டிற்கும் அச்சுறுத்தல் என்பதை சொல்ல தேவையில்லை. இங்கு அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்பது தெரிந்துதான் இதை சொல்கிறோம். உண்மையில் வங்கதேசத்தில் நடந்தது என்ன? இந்தியாவிற்குள் அது ஏன் இந்துக்களுக்கு எதிரான தாக்குதலாக விளக்கப்படுகிறது? ஏன் இந்தியர்கள் கூட இப்படி சொல்லி தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறார்கள்? இதற்கு பின்னில் ஒரு மிகப்பெரிய உள்நோக்கம் இருக்க வாய்ப்புள்ளது. அதுதான் சரி என்று சொல்லவில்லை, அது நமக்கு தெரியாது. ஆனால் சில சாத்தியங்களை பற்றி நாம் பேசித்தான் ஆக வேண்டும். வங்கதேசத்தில் இந்துக்கள் அதிபயங்கரமான தாக்குதல்களுக்கு உள்ளாகிறார்கள் என்று அங்கு உள்ளதும் இல்லாததுமெல்லாம் சொல்லி பரப்பினால் அப்போது இயல்பாக என்ன நடக்கும்? இந்தியாவில் உள்ள பெரும்பான்மையான இந்துக்களின் மனதில் ஓ, அது பெரிய கொடுமை அல்லவா என்று ஒரு அனுதாபமாக தோன்றும். மதம் மதத்தினரை அவ்வாறுதான் இணைக்கும். ஒருவேளை மதத்திற்கு அப்பாற்பட்டு சிந்திப்பவர்களுக்கு இது எளிதில் புரியும். அவர்கள் நமது ஆட்கள், எமது ஆட்கள் என்ற சிந்தனைதான் அவ்வாறு இணைக்கிறது. பாலஸ்தீனத்தில் மக்கள் கொல்லப்படும் போது இங்குள்ள முஸ்லிம்கள் ஏன் வேதனைப்படுகிறார்கள்? பாலஸ்தீனிய மக்கள் அவர்களது மக்கள் என்ற சிந்தனை உள்ளதால் தான். அந்த அளவு வேதனை உக்ரைனில் மக்கள் கொல்லப்பட்டாலோ, ஆப்பிரிக்காவில் ஒருவேளை மக்கள் கொல்லப்பட்டாலோ, லாட்டின் அமெரிக்காவில் மக்கள் கொல்லப்பட்டாலோ அந்த வலியை உணர வாய்ப்பில்லை. ஆனால் பாலஸ்தீனில் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக ஒரு பிரச்சனை என்னும்போது மனதில் ஒரு சிறிய தீப்பொறி போன்ற வேதனை பிறக்கும். காரணம், அது நமது மக்கள், நமது மதம் என்ற சிந்தனைதான். அதேபோல வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படும் போது அது நமது மக்கள் அல்லவா, நமது மதத்தினர் அல்லவா என்று இந்தியாவில் உள்ள இந்துக்களில் சிலருக்கு சட்டென்று அதே ஒரு வலி ஏற்படும். எனவே அது மதம் மதத்தினரை இணைக்கும் ஒரு அமைப்பாகும். மனிதர்களில் அவர்களே அறியாமல் நடக்கும் ஒரு இணைப்பாகும். ஆனால் அது ஆபத்தான ஒரு விஷயமும் ஆகும். இந்திய மக்களை தமக்குள் அடித்துக் கொள்ள வைக்க மிகவும் சுலபமான வழி மதம் என்று பலர் கருதுகிறார்கள். ஆனால் மதத்தையெல்லாம் தாண்டி இந்த மகத்தான தேசம்தான் முக்கியம், இந்த தேசத்திற்கே உரிதான மனித நேயம்தான் முக்கியம் என்று பல சந்தர்ப்பங்களில் நமது மக்கள் நிரூபித்துள்ளார்கள். உலகிலேயே மிக அதிக இந்து மக்கள் தொகை உள்ளது இந்தியாவில்தான். இங்கு ஒட்டுமொத்த மக்கள் தொகையும் அதிகமாக உள்ளது. அதில் இந்து மக்கள் மிக அதிகமாக உள்ளார்கள். ஆனால் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இங்கு பங்களாதேஷில் எவ்வளவு இஸ்லாமிய மக்கள் இருக்கிறார்களோ அதே அளவு அல்லது அதற்கும் அதிகமாகவே இஸ்லாமிய மக்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். இங்கு இஸ்லாமிய மக்களை சிறுபான்மையினர் என்று சொல்வது இங்கு மக்கள் தொகை அந்த அளவு அதிகமாக இருப்பதால் தான். ஆனால் முஸ்லீம் நாடாக இருக்கும் பங்களாதேஷில் உள்ள அளவோ அல்லது அதற்கும் மேலோ முஸ்லிம்கள் நமது நாட்டில் உள்ளார்கள். இந்த இரண்டு மதப்பிரிவுகளை தமக்குள் அடித்துக் கொள்ள வைத்தால் இந்தியாவை உடைப்பது மிகவும் சுலபம் என்று கருதுகிறார்கள் நமது எதிரிகள். ஆனால் நம் இந்தியர்களோ அதை புரிந்து கொள்வதே இல்லை. இதுபோன்ற விஷயங்களில் அனைவருமே மிகவும் உணர்ச்சி வசப்பட்டுத்தான் எதிர்வினையாற்றுகிறார்கள். இங்குள்ள முஸ்லிம்கள் யாரும் எங்கிருந்தோ வந்தவர்கள் அல்ல, இந்துக்களும் அப்படி வரவில்லை. அனைவரும் இங்கு பிறந்தவர்கள்தான். சிலர் அவரவர் விருப்பப்படி மதம் மாறியிருக்கிறார்கள், அவ்வளவுதான். சிலர் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டாய மதமாற்றத்தில் மதம் மாறி பின்னர் நூற்றாண்டுகளாக அதை தொடர்ந்து வரும் தலைமுறையினராக இருப்பார்கள்.
இது எதுவும் அவர்களின் தவறால் நடக்கவில்லை. அன்று இந்தியாவில் இருந்த சாதிய அமைப்பு காரணமாக சிலர் மதம் மாறியிருக்கிறார்கள். நம்பிக்கையின் காரணமாக மதம் மாறியவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இந்தியர்கள் தான் இங்கு இருக்கிறார்கள். எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் இந்தியர்கள், இந்தியா அவர்களுடையது. எனவே இந்தியர்களை தமக்குள் அடித்துக் கொள்ள வைக்க சுலபமான வழியாக இங்குள்ள மத பிரிவுகளுக்குள் பிரச்சனைகளை உருவாக்குவது என்று கருதும் எதிரிகள் அவ்வப்போது கிடைக்கும் வாய்ப்புகளில் இதுபோன்ற எதையாவது பரப்பிவிட முயற்சிப்பார்கள். அந்த நேரத்தில் நாம் முன்பு கூறியது போன்ற அது நமது மக்கள் என்ற ஒரு எண்ணம் ஏற்படும். நிச்சயம் அனுதாபங்கள் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதை மற்றவர்கள் தங்களின் ஆதாயத்திற்காக பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு உண்மை நிலைமையை புரிந்து கொள்ளாமல் போய்விடக்கூடாது. எவ்வாறு தமிழ், தமிழர் என்ற இரண்டு வார்த்தைகள் பலருடைய ஆதாயத்திற்காக மிக திறமையாக பயன்படுத்தப்படுகிறதோ அதுபோல் உண்மை நிலையை மறந்து உணர்ச்சி வசப்படக்கூடாது. இந்தியாவில் வசிப்பவர்கள் அனைவரும் இந்தியர்கள்தான். எனவே நமது மனதில் இந்தியர்கள் என்ற ஒரு உணர்வுதான் உடனடியாக தோன்ற வேண்டும். மதப்பற்றும் இனப்பற்றுமெல்லாம் இருக்கலாம் தான். ஆனால் இதுபோன்ற சூழல்களில் அது பற்றுதல் என்ற நிலையிலிருந்து மாறி வெறி என்ற நிலையை அடையக்கூடும். அதற்கு நிச்சயம் இடம் தரவே கூடாது. இந்து என்றும் முஸ்லிம் என்றும் கிறிஸ்தவர் என்றும் பார்த்து அனுதாபம் காட்டக்கூடாது. மாறாக இந்தியர் என்று பார்த்து ஒற்றுமை கொள்ள வேண்டும். அதை தாண்டினால் மனிதனுக்கு மனிதன் என்ற விதத்தில் அனுதாபம் கொள்ளலாம். அதில் எந்த தவறும் இல்லை. அப்படி அனுதாபம் காட்டத் தொடங்கினால் அதில் பாலஸ்தீன மக்களும் உட்படுவார்கள், வங்கதேச மக்களும் உட்படுவார்கள், உக்ரைன் மக்களும் உட்படுவார்கள். மொத்தத்தில் உலகின் எந்த மூலையில் மனிதர்கள் துயரத்தை அனுபவித்தாலும் அப்போது ஓ, அந்த மக்கள் பாதிக்கப்படுகிறார்களே என்ற ஒரு மனவேதனை மனதில் ஏற்படும். அதுதான் மனிதத்தின் அழகாகும். அந்த மனிதத்தை தான் மதங்கள் போதிக்கின்றன என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அந்த மனிதத்தை அவரவர் எடுத்துக்கொள்ளும் விதத்தில் வேறுபாடு உள்ளது. மதத்திற்காக மனிதத்தை விட்டுவிடுவது, அந்த மதத்தில் கூறப்பட்டுள்ளவையே பின்பற்றாமல் மதத்தின் மீது வெறி கொண்டு செயல்படுவது அந்த மதத்தை சரியாக புரிந்து கொள்ளாமல் இருப்பதன் வெளிப்பாடுதான். மனிதர்களுக்காகத்தான் மதங்கள் தோன்றின. அப்படி இருக்க மனிதனை மனிதன் நேசிப்பதற்கு பதிலாக அடித்துக் கொள்ள வைக்கும் மதத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து மற்றவர்களின் சதிவலையில் சிக்கிவிடக்கூடாது. மதங்களை நேசிப்பதும் நல்லிணக்கத்தோடு இருப்பதும் மிகச்சிறந்த பண்பாகும். நாம் இந்துக்களாக இருந்தாலும் முஸ்லிம்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் எனது ஆட்கள் என்ற மனப்பான்மையை மனதிலிருந்து அகற்றிவிட்டு நாம் அனைவரும் அடிப்படையில் இந்தியர்கள், இது நம் நாடு என்ற வலுவான நம்பிக்கையை வளர்த்து கொள்வது நல்லதாகும். அவ்வாறு உணர்ச்சி வசப்பட்டுள்ள ஏராளமான கமெண்டுகளை பார்க்கும்போதுதான் இதை ஒரு பாடம் போல சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. நிறைய பேர் உணர்ச்சி வசப்பட்டு எதிர்வினையாற்றுவதை நாம் பார்க்க முடிகிறது. மற்றொரு முக்கியமான விஷயம், பங்களாதேஷில் நடப்பது உண்மையில் இந்துக்கள் மீதான கொலை முயற்சி தாக்குதல் அல்ல, அது அவாமி லீக் மீதான கொலைவெறி தாக்குதலாகும். அவாமி லீக் வங்கதேசத்தின் மிகவும் பழமையான வலிமையான ஒரு அரசியல் கட்சியாக உள்ளது.
ஷேக் ஹசீனாவின் தந்தையின் தலைமையில் தான் வங்கதேசத்தில் சுதந்திர போராட்டம் நடந்திருந்தது. பாகிஸ்தானிலிருந்து சுதந்திரம் பெறுவதற்காக முன்னணியிலிருந்து போராடியது அவாமி லீக் கட்சிதான். அன்று 70,000த்திற்கும் அதிகமான அவாமி லீக் கட்சியைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். எனவே வங்கதேசம் பிறப்பதற்கு முன்பே உருவாகி போராடிய ஒரு கட்சியாகும் அவாமி லீக். வங்கதேசம் சுதந்திரமடைந்த பின்னரும் அங்கு மிக அதிக செல்வாக்குள்ள கட்சியாக அவாமி லீக் கட்சிதான் இருந்து வருகிறது. அந்த அவாமி லீக் கட்சி ஒரு மதச்சார்பற்ற கட்சியாகும். அந்த கட்சிக்குள் முஸ்லிம்கள் மட்டுமின்றி இந்துக்களும் எம்பிக்களாகவும் கட்சிக்காரர்களாகவும் ஏராளமானவர்கள் பணியாற்றி வருகிறார்கள். எனவே அங்கு இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்களுக்கு அவர்கள் அவாமி லீக் கட்சியை ஆதரிப்பதும் ஒரு காரணமாகும். இரண்டாவதாக, மத தீவிரவாத குணமுடைய நபர்கள் அந்த போராட்டங்களில் நுழைந்து கலவரமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதும் மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். ஆனால் அது அந்த நாட்டின் மொத்த மக்கள் தொகையின் 1% விட எவ்வளவோ குறைவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் அவர்கள் கலவரக்காரர்கள் தான். அவர்கள் செய்வது மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம்தான். அதே நேரம் வங்கதேசத்தின் அனைத்து மக்களும் அப்படி அல்ல என்பதையும் இதற்கிடையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அது இந்துக்களுக்கு எதிரான மிகப்பெரிய தாக்குதலாக மட்டும் பெருமளவில் செய்தியாக்கப்படுவதன் பின்னில் இந்தியாவில் அதன் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்திய விரோதிகள் நினைப்பதும் ஒரு காரணமாக இருக்கலாம். அங்கு இந்து முஸ்லிம் என்ற இரண்டு சமூகங்களுக்கிடையே பகைமை நிலவுகிறது என்ற ஒரு செய்தியை பெருமளவில் பரப்பி அதுபோல இங்கும் பகைமை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் கருதக்கூடும். அவ்வாறு உள்நோக்கத்தோடு செயல்படும் சக்திகளையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிறுபான்மையினரை விட அவாமி லீக் தொண்டர்கள் அதிக தாக்குதல்களை எதிர்கொண்டுள்ளார்கள். எம்பிக்கள், அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், மாநில பொறுப்பாளர்கள் என அனைவரும் பெருமளவில் தாக்குதலுக்கு உள்ளாகி உள்ளதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவாமி லீக் கட்சியைச் சேர்ந்த ஒருவரின் பன்னடுக்கு கட்டிடமே தீ வைத்து கொளுத்தப்பட்டுள்ளது. 20க்கும் மேற்பட்டோர் அதில் உயிரிழந்துள்ளார்கள். போன்ற எத்தனையோ சம்பவங்கள் நடந்துள்ளன. தீவிரவாத குணமுடையவர்கள் அங்கு ஆடி கழிக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான தாக்குதலாக மட்டுமில்லை, அதைவிட அதிகமாக அவாமி லீக் கட்சியினர் மற்றும் அரசுக்கு எதிராக நடந்துள்ளது. அதே நேரம் இந்த பிரச்சனைகளுக்கிடையில் அங்குள்ள சிறுபான்மையினரை குறிவைத்து சிலர் தாக்குதல் நடத்துகிறார்கள் என்பதும் உண்மைதான். அங்கு வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்படுகின்றன என்பதும் உண்மைதான். ஆனால் அதை சிறுபான்மையினருக்கு எதிராக மட்டும் நடக்கும் தாக்குதல் என்று பலரும் விளக்குவது ஆபத்தான ஒரு நிலையாகும். அவ்வாறு இந்தியர்களின் ஒற்றுமையை குலைப்பதற்கான அந்நிய சக்திகளின் முயற்சிகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் சாதியையும் மதத்தையும் சொல்லி இந்த நூற்றாண்டிலும் அடித்துக் கொள்ளாமல் இருக்க சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். அது சமூக ஊடகங்களிலும் வேண்டும். காரணம், சமூக வலைதளங்களில் உருவாகும் கருத்துக்கள் கூட மக்களிடையேயும் பரவி பிரச்சனையை உருவாக்கும் சக்தி உள்ளதுதான். இந்தியர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்தியா ஃபர்ஸ்ட் என்று நாம் நினைக்க வேண்டும். நம் நாடு முக்கியம். சுவர் இருந்தால்தான் படம் வரைய முடியும். நாம் உலகில் அடையாளம் காணப்படுவதும் மதிக்கப்படுவதுமெல்லாம் இந்த மகாதேசத்தின் பாகமாக இருப்பதால் தான். ஐரோப்பாவைப் போல நாமும் சிறிய சிறிய நாடுகளாக இருந்திருந்தால் எந்த மதிப்பும் யாருக்கும் இருந்திருக்காது. இன்று ஐரோப்பாவில் பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி ஆகிய 3 நாடுகளுக்கு மட்டுமே குறைந்தபட்ச மரியாதை உள்ளது. அந்த மரியாதையை ஐரோப்பாவில் உள்ள மற்ற எந்த நாட்டிற்கு வேறு எந்த நாடு கொடுக்கிறது?
வளைகுடாவில் பல நாடுகளாக பிரிந்து இருப்பதற்கு பதிலாக ஒரே நாடாக இருந்திருந்தால் எவ்வளவு வலிமையாக இருந்திருக்கும். ஆப்பிரிக்காவும் அவ்வாறுதான் ஒரே நாடாக இருந்தால் எவ்வளவு சக்தி வாய்ந்த நாடாக இருக்கும். ஆனால் பல நாடுகளாக இருப்பதால் அவற்றை யாரும் பொருட்படுத்துவதில்லை. ஆனால் இன்று இந்தியா உலக அளவில் எவ்வளவு மரியாதையை பெறுகிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். காரணம் என்ன? 145 கோடி மக்கள் ஒன்றுபட்டு இந்த நாட்டினுள் அணிவகுப்பதால் தான் இந்தியா உலகில் மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. நமது மூவர்ண கொடியின் கீழ் நாம் ஒற்றுமையாக நின்றால் தன்னை வல்லரசு என்று சொல்லிக் கொள்ளும் எந்த ஒரு நாடும் நம்மை கண்டு பயப்படும். அதனால் தான் நம்மை ஒன்றுபடவிடக் கூடாது என்று பலரும் பல முயற்சிகளை செய்து வருகிறார்கள். எனவே நாம் நமது நாடுதான் முதன்மையானது என்பதை புரிந்து கொண்டு ஒற்றுமையாக முன்னேற வேண்டும். அங்கு மதம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது. மதம் எப்படி உருவானது என்பதை பற்றி ஒவ்வொருவரும் வரலாற்றை விரிவாக படித்தால் தீரும் பிரச்சனைதான் அது.